Kovai voice.
கோவையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் இருதய ஆரோக்கியம் மற்றும் சிகிச்சைகள் கண்காட்சி. கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பில் இருதய ஆரோக்கியம் மற்றும் சிகிச்சைகள் குறித்த கண்காட்சி புரூக்ஃபீல்ட்ஸ் மாலில் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஆட்சியாளர் கிராந்திகுமார் பாடி கண்காட்சியை துவக்கி வைத்தார். இக்கண்காட்சியில் இருதயத்தின் செயல்பாடுகளை விளக்கும் வகையில் இருதய உடற்கூறியல் மாதிரிகள் வைக்கப்பட்டிருந்தன. இருதயத்தில் ஸ்டன்ட் எவ்வாறு பொருத்தப்படுகிறது, இருதய அடைப்புகளுக்கு எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகிறது, உயிர்காக்கும் கருவிகள் எவ்வாறு செயல்படுகிறது, மேலும் இருதய நோய்களை தவிர்க்க உதவும் ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறைகள் பற்றியும் மருத்துவ மாணவ மாணவிகள் விளக்கினார்கள். நிகழ்வில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாகிகள் சிஇஓ ராம்குமார், மருத்துவமனை இயக்குனர் ராஜகோபால், கண்காணிப்பாளர் அழகப்பன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
வேர்ல்டு ஹார்ட் டே முன்னிட்டு நம்ம இதயத்தோட நம்ம வெல்னஸ் வந்து எப்படி காப்பாற்றணும், அதுல என்னென்ன மாதிரி நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி சிகிச்சை பெறணுங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு ஆஹ், இந்த மால்ல, நம்ம புர்ஃபீல்ட் மால்ல ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் சார்பாக பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். மக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கிற ஒரு மால்ல இந்த மாதிரி விழிப்புணர்வு நிகழ்ச்சி விட்டால் பல்வேறு மக்கள்கிட்ட இது கொண்டு போய் சேர்க்க முடியும். நம்ம ஹார்ட் ஹெல்த்னு பார்த்தோம்னா முதல்ல ப்ரிவென்ஷன், நம்ம ஹெல்தி லைஃப் ஸ்டைல் வச்சுட்டு தொடர்ந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணாலே நம்ம நிறைய டிவிஸ் டிசீசஸ் தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் கான்ஸ்டன்ட் மானிட்டரிங், நம்ம நம்ம கவர்மெண்ட் சைட்லயும் நம்ம எம்டிஏ மூலமாக மக்கள் தேடி மருத்துவம் பல்வேறு திட்டங்கள் மூலமாக அவங்களோட ரெகுலர் ஹெல்த் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா மக்களும் ரெகுலரா அவங்களோட பிபி, சுகர், ஒரு ஃபார்ட்டிக்கு மேற்பட்டு இருக்கிறவங்க வந்து ரெகுலரா ஃபுல் பாடி செக்அப் வாங்கிட்டா ஏதாவது ப்ரிவென்டிவ்லா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது நோய் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தையான சிகிச்சை வந்து அவங்க எடுக்கணும். நம்ம இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லையே நம்ம சிஎம் சிஹெச்ஐஎஸ், நம்ம சிஎம் இன்சூரன்ஸ் ஸ்கீம் மூலமாக பல்வேறு சர்ஜரிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாம பல்வேறு ஹாஸ்பிட்டல்ஸ், எம்பேனல் ஹாஸ்பிட்டல்ஸ் இதுக்கான சிகிச்சை இருக்கு. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் நிறைய ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சரியான டைம்ல அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் வந்து சேரணும். ஏதாவது சிம்டம்ஸ் எப்படி தெரிஞ்சுக்கணும்? நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா என்ன சிம்டம்னே தெரியாது. அது டைம்க்கு அவங்க வரலன்னா அந்த பிளட் சப்ளை நம்ம பிரெயினுக்கு போகாது இருக்கும்போது அது சீரியஸான இம்ப்ளிகேஷன்ஸ் அதுக்கு வந்து இருக்கும். அதனால சிம்டம்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு உடனே வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேரணும். இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட். இங்கே ஒரு சிபிஆர் எப்படி கொடுக்கணுங்கான டிஸ்பிளே வச்சிருக்காங்க. ஏதாவது ஒரு மனிதர் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் காட்டுறாருன்னா உடனே என்ன ஃபர்ஸ்ட் எய்ட் அவங்களுக்கு கொடுக்கணும். சிபிஆர் வந்து யார் வேணா கத்துக்கலாம். மெடிக்கல் ட்ரெயின்டு மெடிக்கல் ப்ரொஃபஷனலாக இருக்கணும்னு தே- தேவையில்லை. அதனால இப்போ இந்த விழிப்புணர்வு மூலமாக பொதுமக்களும் இந்த சிபிஆர் கொடுக்குற ஒரு முறை வந்து கத்துக்கிட்டாங்கன்னா அஹ் நம்ம யாராவது ஹெல்ப் நீட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். இப்போ கவர்மெண்ட் சார்பாகவும் இது நம்ம இருதயம் காப்போங்கிற திட்டத்துக்கு கீழே லோடிங் டோசஸ்ங்கிற மாத்திரைகள் வந்து எல்லா பிஹெச்சிஸ்லையும் அவைலபிளாக இருக்கு. யாருக்காவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா அந்த லோடிங் டோசஸ் டேப்லெட் அவங்க எடுத்துட்டா அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு அடுத்து சிகிச்சை எடுக்கிறவருக்குன்னா ஒரு விண்டோ வந்து அவங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி பல்வேறு வகையில ஆஹ் எல்லாரும் இணைந்து நம்ம கோயம்புத்தூர்ல நல்ல மெடிக்கல் எக்ஸ்பர்டீஸ் இருக்கு. பல்வேறு ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக மற்ற மாவட்டங்கள்ல இருந்து இங்க வருவாங்க. ஸோ இந்த எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் நம்ம கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்ல சேர்ந்து இந்த இனிஷியேட்டிவ்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். பொதுமக்களுக்கு healthy heart and healthy life இருக்கிறதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து எல்லா ஆஸ் அ சொசைட்டி வந்து நம்ம எடுக்கணும் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
இருதய தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு ப்ரூக் ஃபீல்ட்ஸ் கோயம்புத்தூர்ல வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு பப்ளிக் அவேர்னஸ் எக்ஸிபிஷன் வச்சிருக்கோம். இந்த எக்ஸிபிஷன்ல வந்து எட்டு ஸ்டால் இருக்கு. இந்த எட்டு ஸ்டால்ல வந்து இருதய நோய், இருதய நோய் வருவதை எப்படி தடுக்கிறது, அது வந் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்னென்ன ட்ரீட்மெண்ட் வகைகள் இருக்கு, அது எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்கலாம், என்னென்ன ட்ரீட்மெண்ட் இருக்கு, லேட்டஸ்ட் அட்வான்ஸ்டு முறைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஸ்டாலில் வச்சிருக்கோம். So we encourage the public to come here, வந்து இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நாங்கள் இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் இங்கே வச்சிருக்கோம்.
எத்தனை நாள் நடக்குது சார்?
ஸோ இன்னைக்கு சாட்டர்டே சண்டே. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் ஃப்ரீயாக இருக்குன்னு மால்க்கெல்லாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ஒரு இதாக இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குன்னு சொல்லி தான் நீங்கள் இங்கே வச்சிருக்கோம்.
சார், இன்னைக்கும் வந்து ஹார்ட் டிசீஸ்க்கு லீடிங் காஸா என்ன விஷயங்கள்?
Leading cause of heart disease இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய food and diet habits, stress, sleeplessness, இது மூணு தான் முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்தியன் ஜீன்ஸே வந்து ஒரு ஹார்ட் டிசீஸ் வருவதற்கான ஒரு விதமான அட்வான்ஸ்டு இதாக இருக்குது நம்ம நமக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. We are more prone for heart disease than compared to வெள்ளை வெள்ளைக்காரங்களையோ அல்லது வந்து பிளாக் ஆப்பிரிக்கன்ஸ், அவங்க எல்லாத்தோட மற்ற ரேஸோட இந்தியன்ஸுக்கு வந்து more high risk of heart disease இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறது ரொம்ப நல்லது. எப்ப இருந்து எடுக்கணும்?
ப்ரிகாஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அதை ஸ்டார்ட் பண்ணணும். ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல், ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு கேம்ஸில் இது பண்ணணும். டயட் ஹேபிட் ரொம்ப வாட்ச்ஃபுல்லாக இருக்கணும். வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அதாவது இந்தியன்ஸ் வந்து நார்மல் பிஎம்ஐ இருந்தாலுமே கூட அவங்களுடைய ஃபேட் கண்டென்ட் உடம்புல அதிகமாக இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு B M I twenty five twenty seven இருந்தாலுமே கூட அவங்க இன்னும் கொஞ்சம் உடம்பு இளைக்கிறது தான் பெட்டர். ஸோ அது ஒரு main reason.
Kovai voice.